கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் ஒன்று யோவான் மூன்று ஒன்று, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்நியராய் பரதேசிகளாய் காணியாட்சிக்கு புறம்பாய் தேவன் அற்றவர்களாக நம்பிக்கை இல்லாதவர்களாய் இருந்த நம்மை பிதாவாகிய தேவன் அவர் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதுனால அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதான பிள்ளையின் ஆவி, புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார்.
அப்பா என்று கூப்பிட கிருபை பெற்றேனா, அப்பா என்று சொல்லி சொல்லி அகமகிழ்வேனா. அப்பா என்று கூப்பிட கிருபை பெற்றேனா, அப்பா என்று சொல்லி சொல்லி அகமகிழ்வேனா.
இது ஆண்டவர் நமக்கு பாராட்டின பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்திற்குள்ளாக பாக்கியத்தின் பிள்ளைகள் என்பதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆமென்.
தோள் மேலே என்னை சுமக்கிறீ, தோள் மேலே என்னை சுமக்கிறீ, என்னாலும் எப்போதும் தாங்கி செல்.